காவாய் கனகத்திரளே போற்றி. எல்லாம் ஒரு சோர்வா தெரியுதே. ஆமாவா? என்னது இப்ப எல்லாருக்கும் ஏலக்காய் மிக்ஸ் பண்ணி, என்னது ஏலக்காய் மிக்ஸ் பண்ணி கிராம்புலாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே சுட சுட பால் கொதிக்க வச்சு அப்படியே டீ அப்படி கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி இப்போ தண்ணி எல்லாரும் கொடுப்பாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்? பாவனையாக குடிக்கணும். குடிச்சு ஆ ஆ ரைட்டா? அதை நீங்கள் உற்சாகமாக இருக்கணும். அந்த சோர்வு வரக்கூடாது. ஏன்னா சாமி பாட்டு படிக்கும்போது நமக்கு எப்பயுமே என்ன இருக்கணும்? உடல் சோர்வு. எதுக்காக சொல்கிறேன்னா, ஐம்பது குற்றங்களை சாமி போயிட்டாரு, காட்சி கொடுக்கல, சோகம் இருக்குமா இருக்காதா? பாடுறதுக்கு விண்ணப்பிச்சுட்டு போயிட்டார். பாடுறதுன்னு முடிவு பண்ணிட்டார், நிச்சயமாக பாடுறதுன்னு. எங்கே போகிறாரு? உத்தரகோசம் அங்கே எப்படி போகிறாரு? சோர்வாக போய் ஐம்பது குற்றங்களை ஒத்துக்கிறாரு. எதை ஒத்துக்கிறாரு? ஐம்பது. யார் செய்கிற குற்றம்? குற்றங்களை ஒத்துட்டு சரண்டரானாலாவது சாமி குருநாதர் வர்றாரா நம்ம பார்ப்போம்னு என்ன பண்ணிட்டாரு சாமி? ஐம்பது குற்றங்கள். ஒரு ஒரு பாட்டும் நாம் செய்கிற ஒரு ஒரு குற்றம், ஒரு ஒரு பாட்டும். அதுக்காக என்னை விட்டுடுவியா, அதுக்காக என்னை விட்டுடுவியா, விட்டுடுதி கண்டாய் விட்டுடுதி கண்டாயின்னு விண்ணப்பிக்கிறார். அதுல அஞ்சாவது பாட்டு ஒன்று பார்ப்போம். செழிகின்ற தீ புகு விட்டிலின் சில்மொழியாரி பல நாள் விடுகின்ற என்னை விடுதி கண்டாய். எப்படி சொல்றாரு? இந்த விட்டில் பூச்சி என்ன பண்ணுமா, நெருப்பு டேஞ்சர்னு அதுக்கு தெரியும். ஆனாலும் அதையே நோக்கி நோக்கி தான் என்ன பண்ணுமா போகும். போயிட்டு கடைசியில் என்ன ஆயிடுமா, அதுக்கு டேஞ்சர்னு தெரியும். பட்டா செத்து போயிடுவோம், ரெக்க அப்படியே ஒரு நிமிஷம் கறி கீழே விழுந்து செத்து போயிடுவோம்னு தெரியும். அது மாதிரி சில்மொழி பேசும் மங்கையர். நான் சிவபெருமானை போய் அடையணும்னு நினைக்கும் போது எனக்கு குறுக்க யார் வர்றா? சில்மொழி பேசும். உனக்கு எதிராக நிற்கிறாங்க. யாரு? தீமைகள். அவங்க பேசுறதெல்லாம் தீமையா? எங்க நீங்க நல்லா இருக்கீங்களா, இன்னும் உடம்பு இப்படி இழைச்சு போச்சு, நல்லா சாப்பிடுங்க, இது எல்லாமே என்னவா தீமைகள். ஐஸ் வைக்கிறாங்க. சாமி அடைய விடாம என்ன பண்றாங்க?
அப்படின்னு சில்மொழி பேசும் அந்த மங்கையர் குறுக்க குறுக்க வந்துடுறாங்க. நான் அந்த விட்டில் பூச்சி மாதிரி என்ன பண்ணிடுறேன், அவங்க பேச்சே கேட்டு உருண்டு உருண்டு வீணா போயிடுறேன். ஓ, தப்பா நினச்சிக்காதீங்க அப்படி சொல்றாரு. மங்கை உலக போகத்துல பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசைன்றதுல பெண்ணாசை இங்க குறிப்பிட்டு ஒவ்வொரு குற்றமா ஒத்துக்கிறாரு. அடுத்து சொல்லுவார் மண்ணாசையை பத்தி, அப்புறம் பொன்னாசையை பத்தி வரிசையா ஐம்பது குற்றங்களை இந்த மூணுக்குள்ளதான் பிரிச்சு பிரிச்சு வரும். ஆகவே இதுல இந்த குற்றத்தை சொல்லி ஐம்பது பாட்டிலையும் குது குது பின்றி நின் குறி பேசிது என் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் வீர யாத்தினிய மது மது ஒன்றென்னை வாழைப்பழத்தின் மணகனி பேத்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. நான் குற்றம் தான் செஞ்சேன், ஆனா நீ என்ன பண்ணணும், நான் வெயில்ல இருக்கிறேன், நல்ல வெயில், பாலைவனத்துல இருக்கீங்க, சாப்பிடவே இல்லை, தண்ணி தாகம், எங்கேயாவது தண்ணி கொடுக்குறாங்க. அப்போ வாழைப்பழத்தை சின்ன சின்னதா வெட்டி தேன் ஒரு குவளையை ஊற்றி அதை கிண்டி ஸ்பூனை போட்டு ரெடியாக அந்த வெப்பத்தில் வந்து கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுபோல் என்னை கைலாயத்துக்கு நீ எப்போ கூப்பிடுவ நான் வருவேன், நீ குருநாதா நீ எப்போ காட்சி கொடுப்ப நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஐம்பது குற்றங்களை நீங்கள் ஒவ்வொரு பாட்டிலையும் ஒன்று ஒன்றா கழட்டி விடுறீங்க. ஐம்பதாவது பாட்டில் குருநாதர் தரிசனம் தருவார். இங்கே குருநாதர் நேரடியாக நமக்கு திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் அங்கே இருக்கிறதுனால நமக்கு வெங்கடாச்சல ஐயாவையே இங்கே இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறோம், குருநாதராக பார்ப்போம். அடுத்ததாக எங்கள் ஊர்ல இருந்து ஒரு ஐயா வந்திருக்காரு, எண்பத்தஞ்சு வயசு கந்தசாமி சிவாச்சாரியார், வேள்வி ஆசான், நிறைய பேருக்கு திருமணங்கள் பண்ணி வைக்கிறவர். அவரையும் குருநாதராக ரெண்டு பேரையும் இங்கே உட்கார வைத்து அப்படியே ஐம்பதாவது பாட்டில் நான் பாவனையாக செய்வேன். நீங்கள் சாட்சாத் சிவபெருமானாகவே பார்த்து குருநாதர் நமக்கு வந்துட்டாருன்னு நினச்சி அப்படியே ஐம்பது குற்றங்களை சன்றானோடனே இரண்டாவது முறையாக குருநாதர் காட்சி கொடுப்பதாக நீங்கள் பாவித்து கொள்ள வேண்டும். ஆக பத்து பாட்டு இப்போ திருப்பெருந்துறையில திருப்பெருந்துறை வரலாறு முடிச்சுட்டு எங்கே வர்றாரு? இப்போ உத்தரகோச மங்கைக்கு வந்துட்டார். உத்தரகோச மங்கையில காட்சி தருவதாக நாம இப்போ பாவித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க பாடுனா அந்த பாட்டுக்குள்ளே ஒன்றிடணும், ஒவ்வொரு குற்றமாக களையணும். அம்மா பாட பாட நீங்க ஒவ்வொரு குற்றமாக களையணும் அப்படி என்று கேட்டுக்கொண்டு பாடுவோம்.